நானாட்டான் புனித ஆரோக்கிய அன்னை ஆலய வருடாந்த திருவிழா இன்றைய தினம் மாலை ஆறு மணியளவில் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ளது. நானாட்டன் பங்கிற்கு உட்பட்ட எட்டு துணை ஆலயங்களுக்கான கொடிகளும் ஏற்றி வைக்கப்பட்டது. முத்தரிப்பு பங்குத்தந்தை அருட்தந்தை தேவராஜா கொடுத்தோர் தலைமையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து நவநாள் திருப்பலிகள் இடம்பெற்று எதிர்வரும் பத்தாம் திகதி வியாழக்கிழமை காலை ஏழு மணிக்கு mannar மறைமாவட்ட ஆயர் ஆண்டகை தலைமையில் திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும்.